சொந்தமா? யாருக்கு யார் சொந்தம்? எங்களுக்கு நீங்கள் சொந்தம், எங்கள் மூத்த மகன் என்கின்ற சொந்தம். என்னது? திகைத்து விட்டான் ஆதித்தன். இது என்ன புது கதை? என்ன விளையாடுகிறீர்களா? யாருக்கு யார் பிள்ளை? கோபப்பட வேண்டாம் ஆதித்தன். பூங்காவின் மகன் எனக்கும் மகன்தான். நீங்கள் மட்டும் என்னை உங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்டால் இந்த மேக்னா பவர்ஸ் லிமிடெட் போல பத்து மடங்கு பெரிய கம்பெனியை ஆரம்பித்து அதற்கு உங்களை முதலாளியாக்குவேன். நீங்கள் தான் அந்த கம்பெனியின் எம்டி. வந்துவிடுங்கள் ஆதித்தன். உங்களுக்கென்று ஒரு தம்பி, தங்கை, உங்களை பெற்ற தாய் எல்லோரும் இருக்கிறார்கள். காதலிக்கிறீர்களாமே, உங்கள் கல்யாணத்தை இந்த சென்னையே திரும்பி பார்ப்பது போல் நான் நடத்தி காட்டுகிறேன். எங்களுடன் வந்துவிடுங்கள். ஆதித்தன் பொறு மனமே பொறு என்று சொல்லிக் கொண்டான். இவர் வெறும் அம்புதான், எய்தது வேறு நபர். தனக்கு வெறும் ஜிஎம் பதவி போதும் என்றும் தனக்கு இப்போது இருக்கும் முகவரியே போதும் என்றும் எடுத்து கூறினான். புது முகவரி தேவையில்லை என்று நிதானமாய் கூறி அவரை வெளியேற்றினான். ஆனால் அடுத்த நாள் அவனை பெற்ற தாயே அவனை தேடி வந்தாள். அத்தியாயம் இருபத்தி இரண்டு. என் வேர்கள் மட்டுமே எப்போதும் வெட்டப்படுகின்றன. உதயத்தின் போதே அஸ்தமனத்தின் தோற்றம். இருட்டினிடையே சிறு மின்மினியாய் வெளிச்சத்தின் கசிவு. அக்கோட்டினை பற்றி வெளியேறும்போது கண்கள் கூசும், மனமோ மீண்டும் இருளில் புதையச் சொல்லும். இரவெல்லாம் தூங்காமல் விடிவதற்கு சற்று முன்னர் கண் அயர்ந்தவனுக்கு கிர்ரென்று கர்ண கடூரமாய் அலறிய அழைப்பு மணி மேல் எரிச்சல் வந்தது. தூக்கம் கலையாதவனாய் வந்து கதவை திறந்தவனின் தூக்கம், சோர்வு எல்லாம் வினாடியில் பறந்தோடியது. வாசலில் நின்று கொண்டிருந்தது பூங்கா என்ற பூங்காவனம். ஆதித்தனை வைத்த கண் வாங்காது பார்த்து கொண்டு அசையாமல் நின்றாள் அவள். உள்ளே வான்னு கூப்பிட மாட்டாயா? ஒருமையில் பேசினாள். பெற்ற தாய் என்ற உரிமையில் பேசினாள். ஆதித்தன் வழிவிட்டான். உள்ளே வந்தாள். ஒரு முறை அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி பார்வையை சுழற்றினாள். அருகில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். ஆதித்தனை பார்த்தாள். பேச மாட்டாயா? என் கூட பேச மாட்டாயா? திடீர்னு வந்திருக்கிறீங்க, திடீர் பாசம் காட்டுறீங்க, என்ன பேச? எப்படி வந்தாலும் நான் உன் அம்மா தானேடா. ஒருமையில் விழித்தவள் டா போட்டால் மௌனம் சாதித்தான் அவன். ஏன் கபூரிடம் அப்படி சொன்னாய்? எங்கள் கூட வரமாட்டேன்னு ஏன் சொன்னாய்? இது என்னங்க வம்பா போச்சு? நான் யாரு, அவர் யாரு? அவர் ஏங்க எனக்கு சொத்து தரேன்னு சொல்லணும்? ஆதித்தா, உன் அப்பா உன்னை கைவிடலைன்னா இந்த கேள்வியே வந்திருக்காது. என் அப்பா என்னை கைவிட்டு விட்டால் சொல்லுங்க, அதனால் நான் உங்க கணவர்கிட்ட கையேந்தணுமா? பூங்காவனம் வேதனையுடன் கண்களை மூடிக்கொண்டாள். ஆதித்தா, என்ன சொல்லி என் நிலையை உனக்கு புரிய வைப்பேன்? ஏழ்மையான நிலையில் பணம்தான் முக்கியம் என்று தோன்றியது. பணம் கைக்கு வந்தவுடன் மனம்தான் முக்கியம் என்று தோன்றிவிட்டது. ஆனால் பெத்த குழந்தை முக்கியம்னு தோணல. என்ன ஒரு பெத்த தாய்!
ஆதித்தா, என்னை வார்த்தைகளால் கொல்லாதே. உன்னை உன் அப்பாவிடம் விட்டு போனதன் காரணம் வேறு. கபூர் என்னுடன் உன்னையும் நிச்சயம் ஏற்றுக்கொண்டிருப்பார். ஆனால் உன் பேரை மறைத்து இன்னொருவரை உன் தகப்பன் என்று அடையாளம் காட்ட எனக்கு விருப்பமில்லை. உன் அப்பாவிற்கு நீயாவது மிஞ்சட்டுமே என்று நினைத்துத்தான். Very good. மானம் மரியாதையை கொன்றுவிட்டு என்னை மட்டும் மிச்சம் வைத்து போனீர்களா? இப்படி விளக்கம் சொல்ல நான் கூசவில்லை? ஆதித்தா, நான் தன்னிலை விளக்கம்தான் சொல்கிறேன். என் செயலை நியாயப்படுத்தவில்லை. நான் செய்தது தவறுதான், மாபெரும் தவறு. அதற்காக என்னை மன்னிக்க மாட்டாயா? என்னுடன் வந்துவிட மாட்டாயா? எப்படி எப்படி உங்களை நான் மன்னிப்பது? நீங்கள் உங்கள் குடும்பம், கணவர், குழந்தைகள்னு வாழ்கிறீர்கள். என் தகப்பன் அவர் மனைவி குழந்தைகள்னு வாழ்கிறார். இடையில் நான் தாய் தகப்பன் இருந்தும் அனாதையாகி போனேனே. பூங்காவனம் குமுறி குமுறி அழுதாள். கடவுள் சன்னிதானம் போல் தன் மகனின் அருகாமையை எண்ணி கை கூப்பினாள். ஆதித்தன் பல்லை கடித்து தன் துயரத்தை அடக்கிக் கொண்டான். அவன் கற்பனையில் எண்ணி தவித்த தாயின் மடி கண்முன். ஆனால் ஆதித்தா, ஒரே ஒரு தடவை என்னை அம்மா என்று அழைக்க மாட்டாயா? இல்லை மிஸ்ஸஸ் கபூர், நீங்கள் என் அம்மா இல்லை, கபூரின் மனைவி. ஆதித்தா, உன்னை பெற்றவரும் இன்னொருவரின் கணவர்தானே? இருக்கலாம். என் அப்பா என்னை கொடுமை பண்ணி இருக்கலாம், என்னை புறக்கணித்து இருக்கலாம், இன்னொருத்தியுடன் குடும்பம் நடத்துகிறவராக கூட இருக்கலாம், என் மேல் பாசம் இல்லாதவராக இருக்கலாம். ஆனால் இவ்வளவும் எதனால் ஏற்பட்டது? யாரால் நடந்தது? உங்களால். உங்களால் தான் நான் அனாதையானேன், துன்பப்பட்டேன். என் தாத்தா மட்டும் இல்லாவிட்டால் என் நிலை என்ன? மன்னித்து விடடா மகனே, இந்த கேடு கெட்டவளை மன்னித்து விடு. நீ மனம் வைத்தால் அத்தனையையும் நான் சீர் செய்து விடுகிறேன். எத்தனை கோடி பணம் வேண்டும்? உன்னை தன் மூத்த மகன் என்று கபூரை உலகமறிய சொல்ல சொல்கிறேன். இந்தியாவின் கோடீஸ்வர குடும்பங்களில் ஒன்றான நம் குடும்பத்தின் மூத்த மகனாக நீ இருக்கலாம். உனக்கு அடுத்துதான் சுனில், மோ மோனிகா எல்லோரும். நான் மலையப்பனின் மகன் ஆதித்தன், தணிகாச்சலத்தின் பேரன். என் ஊர் பனையூர். என் வேரை விட்டு மற்றொரு வேர் தேடி நான் போக மாட்டேன். உங்கள் கணவர் ஒரு நாளும் என் அப்பா ஆக மாட்டார். நீங்கள் நடக்க முடியாததை பேசுகிறீர்கள். முதலில் நீங்கள் இங்கிருந்து கிளம்புங்கள். ஆதித்தா, கொஞ்சம் மனம் இறங்கு. இந்த தாயின் முகம் பார். வேண்டாம், நான் உங்கள் முகம் பார்த்தால் கரைப்படிந்த என் கடந்த காலம் என் நினைவில் வரும். இப்போதுதான் நான் நோயிலிருந்து மீண்டிருக்கிறேன். என்னை சோதிக்காமல் நீங்கள் கிளம்பிவிடுங்கள். கண்ணே, நான் பெற்ற மகனே. இல்லை, நான் உங்கள் மகன் இல்லை. சுனில் தான் உங்கள் மகன், மோனிகா தான் உங்கள் மகள். நான் ஒன்று சொல்கிறேன், கேட்பீர்களா? சொல்லடா சொல். நீ பேசி கேட்கத்தானே ஓடி வந்திருக்கிறேன். குடும்பம் ஒரு கோவில், அதை விளையாட்டு மைதானமாக்கி விளையாடி விட்டீர்கள்.
நான் சிதைந்து விடாமல் அந்த பெரியவர், என் அருமை தாத்தா என்னை காப்பாற்றி விட்டார். இனி மீண்டும் வந்து என்ன பயன்? எந்த சொந்தமும் இனி மீண்டு வராது. இதை புரிந்து கொண்டு என் வழியிலிருந்து விலகி போய்விடுங்கள். உங்கள் வழி உங்களுக்கு, என் வழி எனக்கு. புரிகிறதா? இனி என்னை பார்க்க வர வேண்டாம். அப்பார்ட்மெண்டின் ஜன்னல் வழியாக பூங்காவனம் நடை தளர்ந்து போய் காரில் ஏறுவதை கவனித்துக் கொண்டு நின்றான் ஆதித்தன். அம்மா என்று மனம் அலறியது. அவள் பேசிய பேச்சுக்கள் காற்றோடு கலந்து அவன் காதில் நிறைந்தன. அவள் அமர்ந்திருந்த சோஃபாவில் தலை சாய்த்து அது அன்னையின் மடி என்று பொய்யாய் ஆறுதல் படுத்திக் கொள்ள முயன்றான். அடக்க மாட்டாமல் அம்மா அம்மா என்று பொங்கி பொங்கி அழுதான். அவனை பெற்றவள் வந்தாள். அவன் விரட்டி விட்டான். அம்மாவென்று கூப்பிடச் சொல்லி கெஞ்சினாள். மறுத்து விட்டான். அவன் மனம் உடைந்தான். போன் மணி ஒலித்தது. எடுத்து பேசினான். மறுமுனையில் சந்தியாவின் குரல் ஒலித்தது. என்ன ஆச்சு? மணி பதினொன்று மிஸ்டர் ஜிஎம், ஆபீஸ் வரும் உத்தேசம் இல்லையா? சத்யா, எனக்கு உடம்பு சரியில்லை சந்தியா. இன்று நான் வரமாட்டேன். எம்டியிடம் சொல்லிவிடு. முக்கியமான மெயில்களை விமலாவிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பிவிடு. என்ன உடம்புக்கு திரும்பவும் காய்ச்சலா என்று சந்தியா பதறினாள். இல்லை, மனம் சரியில்லை சந்தியா. உன்னை பார்க்க வேண்டுமே. உம் சந்தியா யோசித்தாள். அவனது அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவள் வரமாட்டாள். எனவே ஆதித்தனே மாலையில் கடற்கரையில் சந்திக்கலாமா என்று கேட்டான் சுமை விலகியவனாய். ஓ எஸ் என்று அவள் பதில் சொன்னாள். தாய்க்கு பின் தாரம். அவனது மன காயத்திற்கு மருந்து சந்தியாவின் அருகாமைதான். அவளை பார்த்தால் போதும், துன்பம் எல்லாம் பறந்துவிடும். அவள் கடைசி வரை அவனுடன் வருவாள். அவனை நேசிக்க சந்தியா இருக்கிறாள். அவன் ஏன் மனம் கலங்க வேண்டும்? அவள் அவனுடையவள். அவனுக்கு மட்டுமே அவள் சொந்தம். போராடிய பகல் பொழுது ஒரு வழியாய் முடிய இனிய மாலை பொழுது வந்தது. அவளுடன் அவர்கள் வழக்கமாக சந்திக்கும் கடற்கரைக்கு சென்றான். அங்கே போகும்போதே தூரத்தில் சந்தியா கடலோரம் நின்று கொண்டிருப்பதை கண்டான். ஆவலுடன் அவள் அருகே விரையப் போகும்போது ஒரு பெரிய அலையொன்று அவள் மேல் நீரை வாரி ஊற்றிவிட்டு செல்ல அவள் ஆதரவாய் அருகே இருந்த வாலிபன் ஒருவனை கட்டியணைத்துக் கொண்டு கலகலவென்று சிரித்தாள். தாய்க்கு பின் தாரம் என்றால் இதுதானா? ஆதித்தன் அறை வாங்கியவன் போல் அதிர்ந்து நின்றான். அத்தியாயம் இருபத்தி மூன்று. நீ உடுக்கை தன்னை ஆட்டி ஓங்கார நாதத்தில் ஆட்டி வைத்தாய் என்னை. அது போதும், போதுமே. சீரான ஆட்டத்தில் சிந்தையை செலுத்து, செயலற்று நிற்கும் என் நிலை மாற்று. சந்தியா தன் செல்போனை எடுத்து எண்களை அழுத்தி காதில் வைக்க மறுமுனையில் சொல்லு சந்தியா என்ற பிரதீப்பின் குரல் கேட்டது. அண்ணா, இன்று சாயங்காலம் என் அவரை பார்க்க வருகிறாயா? ஆதித்தனையா? எங்கே அவர் வீட்டுக்கு போய் பார்க்கலாமா?
ஓஹோ, அவர் தனியாக வாழ்கிறார் அண்ணா. கல்யாணத்திற்கு முன்னால் அங்கே போவது சரியில்லை. மற்றவர்கள் தவறாய் நினைப்பார்கள். இந்த கொள்கையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் துணைக்கு இருந்த போது எங்கே போனது அண்ணா? அப்போ அவர் நோயாளி, அது ஹாஸ்பிட்டல். தவிரவும் ராத்திரிக்கு பரமசிவம் வந்து என்னை வீட்டிற்கு அனுப்பிவிடுவார். சும்மா உன் வாயை கிளறினேன் சந்தியா. என் தங்கையை பற்றி எனக்கு தெரியாதா? உன் ஆதித்தனை எங்கே பார்க்கலாம்? சாயந்தரம் மெரினா பீச்சிற்கு வர சொல்லி இருக்கிறார். நீங்க வழக்கமாக சந்திக்கிற இடமாக்கும். ம், சரி, நான் வருகிறேன். மாலையில் அலுவலகம் முடிந்து கிளம்பிய போது சந்தியாவின் மனம் ரக்கை விரித்து பறந்தது. ஆதித்தன் மருத்துவமனையில் இருந்த முதல் நான்கு நாட்கள் பகல் வேளைகளில் அவள் அவனுடன் துணை இருந்தாள். அடுத்த நாள்களில் அலுவலகம் முடிந்து மாலை வேளைகளில் போய் பார்த்து வந்தாள். அவன் அலுவலகம் வர ஆரம்பித்த இந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மெரினா பீச்சில் அவர்களுக்கென்று ஒரு இடம் தேர்ந்தெடுத்து அங்கே சந்தித்தார்கள். அந்த வழக்கமான இடத்திற்கு சென்று காத்திருந்த போது பிரதீப் வந்துவிட்டான். உம், இதுதான் நீங்க தினசரி சந்திக்கும் இடமா? தினசரி இல்லை அண்ணா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்படியா? உம், நம்புகிறேன். சரி, உன் ஆதித்தன் பார்க்க எப்படி இருப்பார்? சிங்கம் போல் இருப்பார். அவர் நினைவில் விழிகள் செருக சந்தியா கூறினாள். யாரோ அவர் கடுவன் புனை என்று சொன்னதாக நினைவு. பிரதீப் சிரித்தான். போ அண்ணா, அவரும் இதையே தான் சொல்லி வம்புக்கு இழுக்கிறார் என்று சந்தியா சினுங்கினாள். பிரதீப் சரி சரி என்று சமாதானப்படுத்தினான். அண்ணா, அவர் வரும் வரை கடலோரம் நின்று பேசலாமா? அவன் எழுந்து உடன் வர இருவரும் கடலோரம் அலை நீர் கால் நனைக்க நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். சந்தியா, நன்றாக யோசித்துதான் முடிவெடுத்தாயா? அண்ணா, உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நான் ரொம்பவும் பயந்து போயிருந்தேன். திரும்ப திரும்ப அவர் நினைவு. அவர் நெருப்பாய் சுட்டாலும் அவர் பின்னாலேயே மனம் போனது. என்னால் என் மனதை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. ஆபீஸில் எல்லோரும் அவர் மேல் வெறுப்பாய் பேசுவார்கள். எனக்கோ அவர் மேல் குறை சொல்லவே தோன்றாது. அதுதான் எனக்கும் ஆச்சரியமாய் இருக்கிறது. எப்படி சந்தியா, இந்த வேலை உனக்கு கிடைப்பதற்கு அவர்தான் தடையாய் இருப்பார்னு சொன்னாயே? உண்மையும் அதுதான் அண்ணா. இந்த வேலையை எனக்கு கொடுக்க கூடாதுன்னு பிடிவாதம் பிடிச்சிருக்காரு. விமலா மேடம் தான் எனக்காக போராடி இந்த வேலையை எனக்கு கொடுக்க வைத்திருக்கிறார்கள். நான் வேலையில் சேர்ந்த பின்னாலும் என்னை இன்சல்ட் பண்ணிக்கொண்டே இருப்பார். அப்படி இருந்துமா நீ அவரை விரும்பினாய்? ஆமாம் அண்ணா, நான் தான் சொல்கிறேனே, அவர் கடுமையானவர்தான், ஆனால் கண்ணியமானவர். பெண்களை கண்டால் அவருக்கு பிடிக்காதுதான். அவர் பெண்களின் மனம் புண்படும்படிதான் பேசுவார். ஆனால் தரக்குறைவாக அவமானப்படும்படி பேச மாட்டார். ஏனோ எனக்கு அவர்தான் தோன்றிவிட்டது. அதுவும் அன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் யாரும் இல்லாத அனாதை போல் படுத்து கிடந்தாரே, அப்போது உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கிறேன்னு சொல்ல தோன்றிவிட்டது.
சொல்லியும் விட்டாய். ம், விடு. என் தங்கை சந்தியாவின் தேர்வு நிச்சயம் சரியானதாக தான் இருக்கும். மாப்பிள்ளையை பார்க்க ஆவலாய் இருக்கிறது. எப்போது வருவார்? வரும் நேரம்தான் வந்துவிடுவார் அண்ணா என்று சந்தியா சொல்லிக் கொண்டிருந்த போது உயரமான அலை வந்து அவள் மேல் விழுந்து அவளை நனைக்க தடுமாறி விழுந்து விடாமல் இருக்க பிரதீப்பின் தோளை பற்றி கொண்டவள் கலகலவென நகைத்தாள். பாலும் கல்லும் நிறத்தில் ஒன்றுதான், ஆனால் தன்மை வேறு வேறு அல்லவா? ஆதித்தனுக்கு அந்த பாகுபாடு புரியாமல் போனதுதான் விதியின் விளையாட்டு. ஆணும் பெண்ணும் தொடுவது தவறுதான். அதுவே அண்ணன் தங்கையாக இருந்தால் அந்த தொடுகை எப்படி தவறானதாக இருக்க முடியும்? பெண் வளர்க்காத பிள்ளை ஆதித்தன். உடன் பிறந்த பெண்களும் இல்லை. உறவான தாய் என்ற பெண்ணும் விலகி போனாள். அவனுக்கு என்ன தெரியும் அண்ணன் தங்கை உறவை பற்றி? உடன் பிறந்தால்தான் சகோதர பாசம் வருமா? உடன் வளர்ந்தாலும் வருமல்லவா? எட்டு வயது சந்தியாவின் கரம் பிடித்த பத்து வயது பிரதீப் என்ன நினைத்தானோ என்ன உணர்ந்தானோ அதே உணர்வுதானே இன்று வரை அவர்களில் நிறைந்திருக்கிறது. அண்ணன் என்பது புனிதமான உறவு. அண்ணா என்று அழைத்தவாறு அவனை தொட்டு பழகும் சந்தியாவின் நெஞ்சில் என்ன கல்மிஷம் இருந்திருக்க முடியும்? அது ஆதித்தனும் சந்தியாவும் சந்தித்துக் கொள்ளும் வழக்கமான இடம். அன்று அந்த இடத்திற்கு வரச் சொன்னவன் அவன்தான். அவன் வரும் நேரத்தில் அவனுக்கு பழக்கமான அவன் அறிந்த இடத்தில் அடுத்தவனுடன் சரசமாடுவாளா தன் அன்பு காதலி என்று ஓர் நிமிடம் நினைத்து பார்த்திருக்க வேண்டாமா அந்த ஆறடி உயர ஆண் பிள்ளை? அவன் நினைத்து பார்க்கவில்லை. மனதின் ரணம் ஆற மருந்தென்று தேடி வந்தவளால் இன்னும் ரணமானவன் உடனே வந்த வழி திரும்பிச் சென்றான். அலை நனைத்த புடவையை சரி செய்தவாறு நிமிர்ந்த சந்தியா தூரத்தில் செல்லும் ஆதித்தனை கண்டுவிட்டாள். அண்ணா, அதோ ஆதித்தன் என்றவள் ஆதித்தன் என்று கூவி அழைத்தாள். அவளது அழைப்பிற்கு திரும்பி பார்த்த ஆதித்தனின் கண்களில் நெருப்பு பொறி பறந்தது. பிரதீப்பின் நெஞ்சில் ஏன் என்ற கேள்வி எழுந்தது. சந்தியா அழைக்க அழைக்க ஆதித்தன் நிற்காமல் விரைந்து காரில் ஏறி சென்று விட்டான். ஒன்றும் புரியாமல் விழித்த சந்தியாவை சமாதானப்படுத்தினான் பிரதீப். சரி சரி விடு சந்தியா, அவருக்கு என்ன அவசர வேலையோ, நாளைக்கு நேர்ல போய் விசாரி. நான் தான் அவர் யார் என்று பார்த்து விட்டேனே, இன்னொரு நாள் வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்து பார்த்து கொண்டால் போயிற்று. சந்தியா புத்திசாலி. ஆதித்தனின் செயலில் ஏதோ அர்த்தம் இருப்பதை உணர்ந்து கொண்டாள். மறுநாள் காலையில் அலுவலகம் சென்ற பின் அவனை சந்தித்த போது காரணம் கேட்டாள். அவனோ அவள் நெஞ்சில் அமிலத்தை ஊற்றினான். ஒரே திசையில் பயணம் செய்த காதல் பறவைகள் கிழக்கு மேற்காய் பிரிந்து பறந்தன. வாழ்நாளெல்லாம் யாரின் கரம் பிடித்து நடக்க துடித்தாலோ அவனின் பார்வைப்படும் இடத்தில் கூட நிற்க அவள் அருவருப்படைந்தாள். ஒரு பாட்டு ஒன்று உண்டு. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்று. ஆதித்தனின் நிலையும் அதுதான். காண கிடைக்காத கற்பக விருட்சம் சந்தியா. பாலைவனத்தில் நடந்து கால்கள் புண்ணான அவனுக்கு வாழ்க்கை முழுதும் நிழல் தரும் கற்பகச் சோலையாக இருந்திருப்பாள். ஆனால் சந்தேக பேய் ஆதித்தனின் மனதில் புகுந்து கொண்டது. அவன் சந்தியாவை கை கை நழுவ விட்டான். தன் நாவால் தானே கெட்டான்.
அத்தியாயம் இருபத்தி நான்கு. கவிதையை விதைத்து மரமாய் வளர்த்தேன். விறகை வேண்டி வெட்டினர் கவி மரத்தை. விறகாய் என் கவிதை வீணாய் எரிந்த பின்னர் கவிதை வரைவதெப்படி? காலமே பதில் கூறு. சந்தியா தவித்துக் கொண்டிருந்தாள். காலையில் அலுவலகம் வந்ததில் இருந்து ஆதித்தனிடம் ஓர் வார்த்தை கூட பேச முடியவில்லை. அவள் அவன் அறைக்குள் போகும்போதெல்லாம் அவசரமாக போனில் பேச ஆரம்பித்து விடுகிறான். வேண்டுமென்றே தவிர்ப்பது புரிந்தது. காரணம் புரியாமல் ஏங்கினாள் அவள். இன்டர்காம் ஒலித்தது. எடுத்து பேசினாள். ஆதித்தன் அழைத்தான். முக்கியமான லெட்டர்ஸ் என்னென்ன வந்திருக்கிறது, எடுத்து வாங்க. பன்மையில் மரியாதையுடன் அழைக்கிறான். திகைத்தாள் அவள். கேள்விக்குறியுடன் நோக்கியபடி உள்ளே வந்தவளின் முகம் பார்க்காமல் அவள் நீட்டிய கடிதங்களை பிரித்து படிக்க ஆரம்பித்தவன் ஒவ்வொன்றுக்கும் பதில் கூற ஆரம்பித்தான். அவனது பதில்களை குறிப்பெடுத்து முடித்தவள் எழுந்து போகாமல் சத்தியாகிரகி போல் அவன் முகம் பார்த்தவாறு அமர்ந்திருந்தாள். வேலை செய்யணுங்கிற எண்ணம் இல்லையா? ஆதித்தன் வினவ, அதற்கு முன்னால் எனக்கு ஓர் உண்மை தெரிய வேண்டும் என்று சந்தியா பதில் கூறினாள். என்ன உண்மை? உங்கள் மனதில் என்ன இருக்கிறது? என் மனதில் ஆயிரம் இருக்கும். அதை கேட்க நீங்கள் யார்? நான் யாரா? யாரோ ஒருவர் நான் தான் எல்லாமும் என்று சொன்னாரே, அவருக்கு அது மறந்துவிட்டதா? மறக்கவில்லை. அப்படி நான் சொன்னது என்னை எல்லாமுமாய் நினைத்ததாய் நான் நினைத்து கொண்டிருந்த பெண்ணிடம். கடற்கரையில் நேற்று சாயந்தரம் இன்னொருவருடன் காதல் நாடகமாடிவிட்டு இன்று என்னிடம் நடிக்கிற வேஷக்காரியிடம் சொல்லவில்லை. என்னது? என்ன சொன்னீர்கள்? ம், யாரிடம் இந்த சாகசம்? நேற்று நீ அலையில் நனைந்து கட்டி அணைத்தும் கும்மாளம் போட்டாயே, அவன் யார்? உன் முன்னாள் காதலனா? இல்லை இந்நாள் காதலனா? அவன் மட்டும்தானா? இன்னும்? வாயை மூடுங்கள் என்று சீறினாள் சந்தியா. பெண் சிங்கமாய் சிலிர்த்து எழுந்தவளின் முகம் இன்று கோபத்தில் சிவந்திருந்தது. கண்கள் சிவக்க கர்ஜித்தாள் அவள். யாரை பார்த்து என்ன வார்த்தை கூறினீர்கள்? உங்களை பற்றி எத்தனை உயர்வாக எண்ணியிருந்தேன். என் எண்ணத்தில் மண்ணை அள்ளி போட்டு விட்டீர்களே. பெண்களை தரக்குறைவாய் பேசக்கூட மாட்டீர்கள் என்று நம்பியிருந்தேனே, என் நம்பிக்கையை நாசமாக்கி விட்டீர்களே. மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கும் ஒரு தராதரம் வேண்டும். தரம் கெட்டத்தனமாய் பேசிவிட்டீர்களே. இதுவே நீங்களாக இருப்பதால் சும்மா விடுகிறேன். ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்களை என் மனதில் நினைத்து விட்டேனே, அந்த பாவத்திற்காக பொறுக்கிறேன். வேறு யாராவது சொல்லியிருந்தால் குடலை உருவி மாலை போட்டிருப்பேன். நன்றாயிருக்கிறது உன் நாடகம். செய்வதையும் செய்துவிட்டு என்னவோ நான் தப்பு செய்தாற்போல் பேசுகிறாயே. உன் பொய் விளக்கத்தை கேட்க நான் தயாராயில்லை. பெண்களை நம்பக்கூடாது என்று பாடம் படித்திருந்தும் உன்னிடம் மனதை விட்டேனே, உன்னை நம்பினேனே, என்னை சொல்ல வேண்டும். யார் விளக்கம் சொன்னது? எப்போது இவ்வளவு கீழ்த்தரமாய் என்னை பேசிவிட்டீர்களோ அதற்கு பின்னால் நீங்கள் யாரோ நான் யாரோதான். உங்கள் முகத்தில் விழிக்க கூட எனக்கு பிடிக்கவில்லை. அவ்வளவு வெறுப்பாய் இருக்கிறது. போ, போய்விடு. என் முகத்தில் விழிக்காமல் போய்விடு.
ஆதித்தன் செய்வதறியாது திகைத்தான். தவறு செய்தவளிடம் இந்த தலை நிமிர்வி வராதே, இனி காலம் கடந்த பின் கலந்து பேச முடியாது. அப்படியானால் நேற்று அவன் கண்ட காட்சி? வெளியேற போன சந்தியாவை நிறுத்தியது அவன் குரல். இதற்கு பதில் சொல்லிவிட்டு போ. இந்த வா போவெல்லாம் விட்டுவிடுங்கள் சார், மரியாதை தேவை. உதட்டை மடித்து தோலை குலுக்கிக் கொண்டான் ஆதித்தன். உம் நேற்று நீங்கள் கட்டி அணைத்துக் கொண்டிருந்த அந்த மகானுபாவர் யார் மேடம்? அது உங்களுக்கு தேவையில்லாதது சார். என் சொந்த விஷயத்தை பற்றி பேச இனி உங்களுக்கு அருகதையோ உரிமையோ கிடையாது. நீங்கள் ஜிஎம், நான் உங்கள் பர்சனல் செக்ரட்டரி, அவ்வளவுதான். சரி, நீங்கள் போகலாம். ஒரு நிமிஷம் சார், எனக்கு இன்று மட்டும் லீவ் வேண்டும். ஏன்? காலையில் நன்றாக தானே இருந்தீர்கள்? இப்போது இல்லை. என் டேபிள் ஒர்க்கை பிரியாவிடம் கொடுத்து விட்டு போகிறேன். அவள் வெளியேறிவிட்டாள். அலுவலகமே இருண்டு போனது போல் இருந்தது ஆதித்தனுக்கு. இருண்டது அவன் வாழ்வுதான் என்ற உண்மை புரிய மனம் உடைந்தான். இனி ஒரு பெண்ணிற்கு அவன் வாழ்வில் இடமே இல்லை. ஆனால் இவள் அவன் கண்ணால் பார்த்தது பொய்யா? சந்தியா அலுவலகம் விட்டு வெளியே வந்தாள். நெஞ்சம் இன்னும் விம்மிக் கொண்டிருந்தது. உலகையே எதிர்க்கலாம், ஆனால் உயிராய் நினைத்த ஒருவனை? அவனது உண்மை முகம் தெரிந்த பின்னால் அவளது சக்தி அனைத்தும் வடிந்துவிட்டது போல் இருந்தது. மனம் குமுறியது. இனி அவனை ஏற்க அவளால் முடியாது. இதை இதை அம்மாவிடம் எப்படி சொல்வாள்? மகளின் கல்யாண கனவுகளில் மூழ்கியிருக்கும் அவளின் இதயத்தை இதய நோய் கண்டிருக்கும் இந்த நிலையில் எப்படி உடைப்பது? கால்கள் தன் போக்கில் அவள் தஞ்சம் தேடிய இடத்தை அடைந்திருந்தது. நிமிர்ந்து பார்த்தால் பெருமாள் கோவில். வாசலில் செருப்புகளை கழட்டி விட்டுவிட்டு நீயே தஞ்சம் என்று அவன் பாதம் பணிய கோவிலின் உள்ளே சென்றாள். அன்னம் அடுக்களை வேலைகளை முடித்துக்கொண்டு வெளியே வந்தாள். கனகமும் ஆடிய பாதமும் எதிரே வந்து தயங்கி நின்றனர். என்ன கனகம், பாத்திரங்களை கழுவவில்லையா? என்னங்க அண்ணே, சரக்கு தீர்ந்து விட்டதா? என்ன வாங்கணும்னு சொல்லுங்க என்று கேட்டாள். ஆடிய பாதம் தயங்கியவாறு, அம்மா அண்ணோ, என் கதை தெரியும் இல்லையா என்று கேட்டார். இது என்னென்ன புதிதாய் கேக்குறீங்க? உங்க வீட்டாரோடு பீச்சுக்கு போயிருந்தீங்க. சுனாமி அலையில குடும்பமே தொலைந்து போக நீங்க மட்டும் மிஞ்சி நிக்கிறீங்க. பொண்டாட்டி பிள்ளை குட்டிகளை தொலைச்சிட்டு பட்டமரமா தவிச்சு போயிட்டீங்க. அக்கா, என் கதையும் தெரியும் இல்ல? கனகம் கேட்டாள். என்னடி இது? தொழிற்சாலை விபத்தில் புருஷனை அள்ளி கொடுத்துட்டு அஞ்சு வயசு பையனோட அல்லாடிக்கிட்டு வாழ்கிறாயே, எனக்கு தெரியாதா? அன்னம் நான் பட்டமரம், கனகம் தனிமரம். இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் என்னன்னு யோசிக்கிறேன். கனகத்தின் மகனை வளர்க்கறதுல என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் என்று ஆடிய பாதம் கூறினார். அன்னத்தினால் இதை நம்ப முடியவில்லை. செவியில் விழுந்த வார்த்தைகள் உண்மைதானா என்பது போல் நிமிர்ந்து நோக்கினாள். கனகமோ ஆடிய பாதமோ இளம் வயதினர் இல்லை. ஏன் இந்த முடிவை எடுத்தார்கள் என்பது அவளுக்கு புரியவில்லை. விதவை மறுமணம் வரவேற்கத்தக்கதுதானே? ஆடிய பாதம் குடும்பத்தை தொலைத்தவர்.
கனகத்தின் குடும்பத்தை தன் குடும்பமாக்க துடிக்கிறார். கனகம், என்னக்கா? விதவை மறுமணத்திற்கு நான் எதிரி இல்ல. ஆனால் நீ ஒரு தாய். உன் மறுமணத்தை பற்றி உன் மகனிடம் பேசு. அவன் விருப்பப்பட்டால் மட்டுமே செய்து கொள். புரிந்ததா? அவனிடம் தான் முதலில் சம்மதம் கேட்டேன் அண்ணம்மா. அவன் என்னை ஏற்றுக்கொண்ட பின்னால் தான் கனகத்திடம் கேட்டேன் என்றார் ஆடிய பாதம். அவர்கள் வாழ்க்கை அவர்கள் முடிவு. புன்னகையுடன் அவர்களை ஆசீர்வதிப்பது போல் நோக்கிய அன்னம் ஏதோ பேச போகையில் அந்த வலி அவள் இதயத்தை தாக்கியது. நெஞ்சை பிடித்து கொண்டு துடித்தவள் வியர்த்து போய் நினைவிழந்து பூமியில் விழுந்தாள். ஆடிய பாதம் ஆட்டோ பிடிக்க ஓட கனகம் செல்போனின் அருகே ஓடினாள்.